இதயத்தின் முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் சொன்னீங்கன்னா பம்பிங். இது கண்டினியூஸாக ஒரு எஃபர்ட்டே இல்லாமல் இரத்த ஓட்டத்தை வந்து பம்ப் பண்ணி எல்லா ஆர்கனுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு செல்வதன் மூலம் வந்து எல்லா ஆர்கனுக்கும் வந்து நியூட்ரிஷனை கொடுக்க முடியும். அப்படி முடியாத பட்சத்தில் அந்த பம்ப் ஃபெயிலியர் ஆகும்போது உங்களோட லங்ஸில், கால்களில், அப்புறம் அந்த வயிற்று பகுதியில் வந்து ஃப்ளூயிட் அக்குமுலேட் ஆகும். இதற்கு காரணம் வந்து ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லுவோம். இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் ஹார்ட் அட்டாக் இல்லைனா கொரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இந்த நோய் கொரோனரி ஆர்டரி டிசீஸ் வந்து ஹார்ட் அட்டாக் வரும்போது என்ன ஆகுதுன்னா இதயத்தின் தசைகள் வந்து டேமேஜ் ஆகுது. அப்படி டேமேஜ் ஆகும்போது உங்கள் இதயம் வந்து முன்னாடி மாதிரி ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. ஸோ இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக உங்கள் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் என்லார்ஜ்மெண்ட் ஆகும். அப்படி என்லார்ஜ் ஆகி வேகமாக துடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த மூச்சு வாங்குற சிம்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். இந்த மாதிரி பேஷண்ட் ஹார்ட் ஃபெயிலியருக்கு வந்து பல சிகிச்சை முறைகள் வந்து இருக்கின்றது. இந்த சிகிச்சை முறைகளிலே வந்து மிக முக்கியமான ஒரு சிகிச்சை முறைன்னு சொன்னால் இ இ சி பி treatment. இந்த ட்ரீட்மெண்ட் மூலம் கால்களில் இருக்க ரத்த ஓட்டத்தை ரிவர்ஸ் டைரக்ஷனில் வந்து இதயத்துக்கு செலுத்துகிறோம். அப்படி இதயத்துக்கு அந்த ரத்தம் செலுத்தும் பொழுது உங்கள் ரத்த குழாயில் இருக்க அடப்பை தாண்டி ரத்தம் வந்து இதய தசைகளுக்கு சென்று அடைகிறது. அப்படி போகும்போது அந்த டேமேஜ் ஆன இருதய தசைகள் வந்து இப்பொழுது வந்து முன்பு மாதிரி வந்து நார்மலாக இயங்க ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது மறுபடியும் உங்களுக்கு வந்து எல்லா ஆர்கனுக்கும் உங்கள் இதயத்தினால வந்து ரத்த ஓட்டத்தை கொண்டு செலுத்த முடியும்.